எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு dosa பணியாரத்துக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சுலபமாக இந்த மாவு ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அகலமான ஒரு பாத்திரத்துலைங்க ஒரு கப்பளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு கப்பளவுக்கு இட்லி அரிசி, அரை கப்பளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் போட்டு கிட்டத்தட்ட 6 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்குங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறமாங்க அதை கிரைண்டரில் போட்டு நல்லா மைய ஆட்டி எடுத்துக்க போகிறோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா மைய ஆட்டி எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்ட இந்த மாவை வந்து உப்பு சேர்க்காம ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து புளிக்க வைக்க போகிறோங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் போல் புளிச்சதுக்கப்புறமா இந்த மாவை தனியாக நம்ம எடுத்து அதில் உப்பு சேர்த்து தோசையாக வார்த்து எடுத்துக்க போகிறோம். 8 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தோம்னா நமக்கு மாவு வந்துங்க நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து தனியாக பாத்திரத்தில் சேர்த்துங்க நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். தோசைக்கு வந்து எந்த பதத்துக்கு வேணுமோ அது மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். எப்பயுமே நம்ம மில்லட்ஸில் வந்து மாவு ரெடி பண்ணும் பொழுது நீங்கள் அரைச்ச உடனேயே புளிக்க வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் மாவு எடுத்து உள்ளே வச்சுருங்க. அது வந்து நமக்கு ஒரு நாளுக்கு அப்புறம் யூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நமக்கு மாவு கரைச்சி dosa சுடுறதுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் நல்லா சூடான ஒரு dosa தவாவை வச்சுங்க. அதில் நீங்கள் தோசையாக வந்து வார்த்து எடுத்துக்கலாம். இதே மாவில் நம்ம பணியாரமும் சுட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம dosa சுடும் பொழுது இதே மாவு வச்சு நம்ம ஆனியன் dosa, மசால் dosa, இதுலேயே நீங்கள் ரவையும் சேர்த்து மாப்பிள்ளை சம்பா ரவா dosa கூட சுட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு சாப்பிட பழகிக்கிட்டிங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இந்த வெள்ளை இட்லி வெள்ளை தோசையை வந்து நம்மளே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானது, நிறைய சத்துக்கள் நிறைந்தது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வீட்டில் வாரத்தில் 2 இல்லாட்டி 3 நாள் தானியங்களை வச்சோ இல்லாட்டி பாரம்பரிய அரிசி வகைகளை வச்சோ நம்ம tiffin ஓ இல்லாட்டி சாதமோ சாப்பிடும் பொழுது நமக்கு அது நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு மிகவும் உதவியாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கமும் இந்த தோசையை நல்லா மொறுமொறுன்னு நீங்கள் சுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அருமையான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் dosa ரெடிங்க. நீங்கள் இதே மாவை வச்சு பணியாரமும் செஞ்சுக்கலாம். சேம் பணியாரம் செய்யும் பொழுதும் நீங்கள் ஆனியன் பணியாரம், ரவா பணியாரம், முட்டை பணியாரம், கறி பணியாரம்னு இந்த மாவுலேயே நம்ம எல்லா விதமான பணியார ரெசிபியும் ட்ரை பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், ரொம்பவுமே சுலபமான ரெசிபி. ஆனால் ஆரோக்கியத்திற்கு மிகவுமே அருமையான அரிசிங்க. நீங்களும் இதே அளவுகளோட வீட்டில் ஒரு முறை இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி பயன்படுத்தி dosa மாவு ரெடி பண்ணி நீங்கள் dosa செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க.
உங்களுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செய்யக்கூடிய dosa recipe பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கங்க.